Thaiveedu, November 2023. மனிதரிடம் மனிதாபிமானம் மடிந்துவிட்டதா? எழுதியவர் சீனா நற்குணலிங்கம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. மனிதாபிமானம் என்பது மற்றவர்களுடனான மனித நேயத்துடனான அணுகுமுறையாகும். மனிதாபிமானம் என்பது மனதின் ஈரம், சக மனிதரையும் மனிதராக மதித்து அவர் உள்ளத்தை புரிந்து உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதே மனிதாபிமானம். இதைத்தான் உனக்கு நீ எதை செய்ய விரும்ப மாட்டாயோ அதை பிறருக்கும் நீ செய்யாதே என்கிறார் சீன தத்துவ ஞானி கன்ஃபூசியஸ். சக மனிதர்களிடம், குறிப்பாக துயரில் தவிப்போரிடம் காட்டும் அன்பு, இரக்கம் மனிதாபிமானமாகும். மனிதருக்கு எப்போது என்ன உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அந்த உதவியை செய்வதற்கு முன்னிற்பதும், உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று தோள் கொடுப்பதும் மனிதாபிமானம்தான். மனிதர் மட்டுமே தனது உயர்வான சிந்தனை நிலையால் கடைபிடிக்க முடிந்த பண்பு மனிதாபிமானம். ஒருவர் மனதாலோ உடலாலோ கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் உங்கள் மனதில் வருத்தம் ஏற்பட்டால், இரக்கம் ஏற்பட்டால் அது மனிதாபிமானம். மனிதர்களாய் பிறந்த ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய, இருக்க வேண்டிய ஒரு குணம்தான் மனிதாபிமானம். தன்னை சுற்றியுள்ள மக்கள் மீது அக்கறை, ஆர்வம் காட்டுங்கள். தொண்டு நிறுவனங்களில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள். எதையும் அலட்சியம் செய்யாதீர்கள். பாராட்ட வேண்டியவற்றை பாராட்டுங்கள். அன்பு, இரக்கம் போன்ற நற்குணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். மனிதாபிமானம் வளரும், இல்லையேல் மடிந்து போகும். மனிதாபிமானம் மடிந்ததன் விளைவுதான் முளைத்தது முதியோர் இல்லங்கள். அடுத்தவர்களின் வலிகளை உணர்வுகளால் உணரத் தொடங்கும் போதுதான் பிறக்கிறது மனிதாபிமானம். மனிதர்களிடையே மலரக்கூடிய மனிதாபிமானம் உலக வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் துணையாக வாழ வழி செய்யக்கூடிய மனிதாபிமானம் தற்காலத்தில் மறக்கப்படுகிற பண்பாக உள்ளது. பிறர் நலம் மறக்கப்படுகின்ற காலமாக உள்ளது. இப்படியே போனால் வருங்காலத்தில் அகராதியில் மனிதாபிமானம் என்ற வார்த்தையே இல்லாமல் போய்விடும். குடும்பம், சமூகம் என பல கட்டமைப்புகள் பேணப்படுவதற்கு மனிதாபிமானமே அடிப்படையாக உள்ளது. குடும்பத்தில் மனிதாபிமானம் விதைக்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பை பரிமாறுதல், மதித்து நடத்தல், உதவி செய்தல் போன்ற மனிதாபிமான பண்புகள் இங்குதான் பழக்கப்படுகின்றன.
இங்கு உருவாக்கப்படும் இப்பண்புகள்தான் சமூகத்தில் வெளிப்படுத்தப்படுகின்றன. மனிதாபிமானத்திற்கு மிகவும் எடுத்துக்காட்டாக விளங்கும் நூல் திருக்குறள். மேலும் மனுநீதி சோழன் ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தண்டித்தான். சிபி சக்கரவர்த்தி புறாவுக்காக தன் உடலையே தானம் செய்ததும், பாரி மன்னன் முல்லைக்காக தேர் கொடுத்தமையும், மன்னன் பேகன் மயிலுக்காக போர்வை அளித்ததும் வரலாற்றில் மாறாது இருந்து வரும் தமிழர்களின் மனிதாபிமானமாகும். தற்காலத்தில் இரக்கம் மறந்து சிலர் சுய விளம்பரத்திற்காக உதவி செய்யும் நிலை, விபத்து நடந்தால் கைத்தொலைபேசியில் படம் பிடிப்பதிலும் அதை இணையத்தில் பதிவிடுவதிலும் கவனம் செலுத்துவது கவலைக்குரியதாக உள்ளது. சமுதாயத்தில் குற்றங்கள் அதிகரித்துவிட்டன. குற்றவாளிகள் மலிந்துவிட்டனர். ஒருவரை ஒருவர் வெட்டி வீழ்த்தும் வன்முறை எண்ணமும் செயலும் அதிகரித்துவிட்டன. இதற்கெல்லாம் காரணம் மனிதாபிமானம் மடிந்து போனதே ஆகும். அமைதியான மனநிலையே பலருக்கு இருப்பதில்லை. அதனால்தான் தம் வாழ்க்கையையும் சீரழித்துக் கொள்கின்றனர். இவர்கள் இந்த சமுதாயத்தில் வாழ தகுதியற்றவர்கள். இவையெல்லாம் தனிமனித கோளாறுகளே. சமூகத்தில் அமைதி பறிபோகிறது. மொத்தத்தில் சமுதாயத்தில் மனிதாபிமானம் சரிந்துவிட்டது. அதை சீர் செய்ய வேண்டியது ஒவ்வொருவரினதும் கடமை. விபத்தில் அடிபட்டு சாக கிடக்கும் ஒருவரை கண்டும் காணாதது போல் செல்வோரும் உளர். மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் மனிதாபிமானம் மிகவும் முக்கியமானது. என்னதான் உயரிய அந்தஸ்தில் சமூகத்தில் மதிக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் அவரிடம் மனிதாபிமானம் என்ற ஒன்று இல்லையாயின் எந்த பிரயோசனமும் இல்லை. மனிதாபிமானத்தை வெளிப்படுத்துவதற்கு நேரம், காலம், இடம் என்று எதுவும் இல்லை. இன்று வரை மனிதருக்குள் சிறு ஒற்றுமையேனும் காண முடிகின்றதென்றால் அதற்கு காரணம் அவர்களிடத்தில் கொஞ்சமேனும் ஒட்டி கொண்டிருக்கும் மனிதாபிமானம்தான். இயன்றளவில் மனிதரை இயங்கச் செய்வது ஒருவர் மேல் இன்னொருவர் காட்டும் அன்பு, இரக்கம், கருணை, பணிவு என்பவைதான். தன்னை போலவே சக மனிதரையும் பார்ப்பவரே மனிதர். எங்கேயோ நடக்கும் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் வன்முறைகள், கடத்தல்கள், துஷ்பிரயோகங்களை கேள்விப்படும் போது இவர்களுக்கு எல்லாம் மனிதாபிமானமே இல்லையா எனும் கேள்வி நம் மனதில் எழத்தான் செய்கிறது. அவ்வளவுதான். மனிதருக்கு பல ஒழுக்க கட்டுப்பாடுகளும் இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்ற சில விதிமுறைகளும் உள்ளன. இவையெல்லாம் மனிதாபிமானம் என்ற ஒற்றை சொல்லுக்குள் அடக்கம்.
நாம் வாழும் சூழலில் மனிதாபிமானமற்ற எத்தனையோ விடயங்கள் நித்தமும் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதில் நாம் கேள்விப்படுபவை சில. மனிதாபிமானமற்ற மனங்கள் இருக்கும் வரை இவ்வாறான சம்பவங்கள் நடந்தேறும். கல்லுக்குள் ஈரம் இருப்பதைப் போல மனிதருக்குள்ளும் இருக்கும் மனிதாபிமானத்தை வெளிக்காட்ட வேண்டிய தருணத்தில் நிச்சயமாக வெளிக்காட்ட வேண்டும். போட்டியும் சுயநலமுமே மனித சமூகத்தில் கருத்து முரண்பாடுகளை தோற்றுவித்து மனிதாபிமானமற்ற செயலில் முடிகிறது. மனிதம் என்பது எந்த செயலிலும் மனித இனத்திற்கு கேடு விளையாதபடி செயற்படுதல் ஆகும். மனிதத்துள் மறைந்துள்ள மனிதாபிமானம் வெளிவர பின்வாங்கக்கூடாது. வாழ்ந்தவரும் வரலாற்றில் இருப்பார், வீழ்ந்தவரும் வரலாற்றில் இருப்பார். ஆனால் எந்த முயற்சியும் செய்யாமல் மற்றவர்களை உதாசீனப்படுத்தும் பதர்களுக்கு வரலாற்றில் இடமே இல்லை. மனிதருக்குள் மனிதாபிமானம் கொண்ட மனிதராக பிறப்பது கொடுத்து வைத்த ஒரு வாழ்க்கை. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று ஔவை கூறியுள்ளார். இத்தகைய அரிதான மானிட பிறவியை யார்தான் மதிக்கிறார்கள்? பிராணிகள் போல வெறும் புலனறிவோடு செயற்படாமல் மனிதருக்கென்று ஆறாவது அறிவை பயன்படுத்தி எமது மக்களை எம்மை போல நேசித்து மனிதாபிமானம் உள்ள மனிதர்களாக வாழ பழகிக் கொள்வோமாக. அப்பாவி மக்களின் உயிர்களை பறிக்கின்ற யமனாக வாழக்கூடாது. எத்தனை முறை ஏமாற்றப்பட்டாலும் அடுத்தவரை ஏமாற்ற ஒருபோதும் கற்றுக்கொள்ளாதே என்ற மனிதாபிமானம் உனக்குள் இருக்கட்டும். கல்லாமை போக்க கல்விக்கூடம், இல்லாமை போக்க மனிதாபிமானம். மனிதாபிமானம் என்பது பலர் உதட்டில் தான் மலர்கிறது, செய்கையில் வெறும் பூச்சியமாய் மட்டுமே. இருப்பவர் கொடுப்பதை காட்டிலும் இருப்பதை கொடுப்பவரே சிறந்த மனிதாபிமானவாதி. மனிதராக பிறப்பது பெரிய காரியமல்ல, மனிதாபிமானத்துடன் இருப்பதே பெரிய காரியம். அவர் யாரென்று அறியாமல் ஒருவர் அழும்போது காரணம் இல்லாமல் நம் கண்களும் கசக்குமானால் அதுதான் மனிதாபிமானம். மறைந்ததே மனிதாபிமானம் மண்ணிலே இன்று, மறந்ததே இச்சொல் மனதிலே. உதவுகிற எண்ணமும் உலகினில் குறையுதே, உப்பிட்டோரை நினைப்பதும் உள்ளத்தில் நீங்கியதே. குறைந்ததே உதவுகிற கரங்கள் கூட இந்த உலகில் காணல் நீராய் போய்கொண்டிருக்கிறது. உள்ளத்தில் வாழ வேண்டிய மனிதாபிமான சுவாச காற்று. கருணையற்ற உன் செயலால் மானிடா நீ மிருகமாய் போனாயோ. கரை படிந்த மனதுடனே காலமெல்லாம் காலத்தை கழிப்பவர்கள் கணக்கிலாது. முறை தவறி வாழ்பவர்கள்தான் முன்னே நிற்பர். துறைதோறும் காணுகிற துன்ப கோலம் தொல்லை மிகு மனிதரால். மனிதாபிமான மனிதா எங்கே நீ? மாசறு மனத்தான் நேரிய குணத்தான் கனிவுள்ளான் மனத்தும் தீமை பிறர்க்கு எண்ணாதான்.
உளத்தும் பிறன்பொருள் விளையாதான், உண்மையின் உன்னதம் உணர்ந்து ஒழுகுபவன், தவறேதும் நிலையதிலும் புரியாதவன், தவறியும் நேர்மையை விடாதவன், பொய்யுரைத்தும் சுயநலம் கொள்ளாதவன், நன்னெறி போதனையில் பிள்ளைகளை வளர்ப்பவன், நற்குண குடிகளை உருவாக்க முனைபவன், பிறர் தவறை மன்னிக்க தெரிந்தவன், பொதுநலத்தோடு வாழ்பவன், பிறருக்காக விட்டு கொடுப்பவன், பிறரை தட்டி கொடுப்பவன், காலம் மாறினாலும் தயாள குணமுடைய உத்தமன், வாழ்ந்திடும் காலம் வரையினில் வையம் வாழ்த்திட வாழ்பவன் இவன் யார்? இவன்தான் மனிதாபிமானமுள்ள மனிதன். மனிதாபிமானம் உள்ள மக்கள் நமக்கு கலங்கரை விளக்குகளாக செயல்படுகிறார்கள். நமக்கான வாழ்க்கையில் சரியான பாதையை காட்டுகிறார்கள் மற்றும் ஒளிரச் செய்கிறார்கள். பிரெஞ்சு எழுத்தாளரும் தத்துவ ஞானியுமான கிளாட் அன்ட்ரியன் ஹெல்வெட்டியஸ் மனிதாபிமானம் என்பது ஒரு அர்த்தமுள்ள உணர்வு என்றார். இந்த உணர்வை பெற்றோர் சிறுவயதிலிருந்தே குழந்தைகளுக்கு ஏற்படுத்த வேண்டும். பயனுள்ள விஷயங்களை செய்ய மன உறுதியை பெற நல்ல நோக்கங்களுக்கு இடமளிக்கிறது. தனி மனிதர் மற்றும் ஒட்டுமொத்த மனித குலத்தின் மீதும் நம்பிக்கை அளிக்கிறது. ஒரு நபரை மரியாதைக்கு உரியதாக மாற்றும் ஒரு விலைமதிப்பற்ற பண்பு தகுதியான எதிர்காலத்திற்கு வழி செய்கிறது. அமைதியை கண்டறிய உதவுகிறது. மோசமானவற்றிலிருந்து திசை திருப்ப உதவுகிறது. சிறந்ததை கவனிக்க உதவுகிறது. உலகத்தை சிறப்பாக மாற்ற உதவுகிறது. வலிமை அளிக்கிறது. எனவே சிறுபராயம் முதல் மனிதாபிமான பண்புகளை விதைக்க வேண்டும். மனிதாபிமானம் உள்ளவர்கள் இதயத்தால் யோசித்து புத்தியினால் அதை உணர்வார்கள். மனிதாபிமானத்திற்கு இணையான பொருளோ செல்வமோ இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் மனிதாபிமானத்தை காத்து மனிதராய் வாழ்வோம். நன்றி.